ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இன்னைக்கு ராமநவமி. ராமநவமி அதுமா உங்கள் வீட்டு பூஜை அறையில் நான் சொல்கிற இந்த பொருளை வாங்கி வச்சு நான் சொல்கிற இந்த ஒரு வார்த்தையை சொல்லி ஒரே ஒரு முறை சொல்லி வழிபாடு பண்ணால் கூட தீரவே தீராது அப்படின்னு சொல்கிற கடனாக இருக்கட்டும், வட்டி பிரச்சனை, பணப்பிரச்சனை, வருமானம் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த பொருளும் வழிபாட்டு முறையும் பற்றி இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ராமநவமி. ராமன் வந்து இந்த உலகத்தில் அவதாரம் பண்ண நாள். அதனால் எப்போவுமே ராமநவமி ரொம்ப சிறப்பாக கொண்டாடப்படும். ஏன் அப்படின்னா ராமன் மனிதனாக பிறந்து மனிதனாக வாழ்ந்து மனிதன் அனுபவிக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களையும் அனுபவித்து அதுக்கப்புறம் வந்து வைகுண்டம் போனார். அதனால் ராமனை மனசார நினச்சி நம்ம கஷ்டத்தை சொன்னோம் அப்படின்னா அவருக்கு உடனே கேட்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மனுஷன் அனுபவிக்க வேண்டிய அத்தனை கஷ்டத்தையும் அனுபவிச்சிருக்கிறார், அதனால் அவருக்கு அந்த கஷ்டத்தோட வலி வருத்தம் என்ன அப்படின்னு தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி கூட நான் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எப்போவுமே நான் ஒரு விஷயத்த சொல்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஆன்மீக விஷயத்த சொல்லுவேன். அப்போ தான் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் அப்படிங்கிறதுக்காக. ஒரு பக்தன் இருந்தான். என்ன அப்படின்னா ஆஞ்சநேயரோட தீவிரமான பக்தன். தினம் அவனுக்கு வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு தான். நேரம் கிடைக்கிற சமயத்துலலாம் ஆஞ்சநேயரை வந்து தீவிரமாக வழிபாடு பண்ணுவான். ஆஞ்சநேயர் வந்து அவனுக்கு அவ்வளோ உயிர் ஆஞ்சநேயர்னா. அப்படி ஒரு தீவிரமான பக்தன். அவனுக்கு ஒரு ஆசை இருந்தது. என்ன ஆசை அப்படின்னா ஆஞ்சநேயர் கூட சொக்கட்டான் தெரியும் இல்லையா, சொக்கட்டான்னு ஒரு விளையாட்டு இருக்குல்ல, அந்த சொக்கட்டான் விளையாடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் ஆசை. தினமும் ஆஞ்சநேயரை பிரார்த்தனை பண்ணிப்பான், ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுவான். பண்ணிவிட்டு ஆஞ்சநேயர்கிட்ட இந்த விண்ணப்பத்தை வைப்பான், உங்கள் கூட சேர்ந்து நான் சொக்கட்டான் விளையாடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் ஆஞ்சநேயர் அவனுக்கு வந்து காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுத்தது மட்டும் இல்லாமல், நீயும் ரொம்ப நாளாக வந்து கேட்டுட்ருக்கப்பா, சரிவா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சொக்கட்டான் விளையாடுவோம் அப்படின்னு சொல்கிறார். ஆனால் ஆஞ்சநேயர் ஒரு நிபந்தனை சொல்கிறார். பா போட்டின்னு வந்துடும், சில சமயங்களில் வந்து நீ தோக்க வேண்டிய சூழ்நிலை கூட வரலாம், அப்படி வந்து நீ என் மேலே வருத்தப்பட்டுக்க கூடாது. சரி இந்த நிபந்தனைக்கு நீ ஒத்துக்கிட்டா நான் உன் கூட விளையாட வரேன் அப்படின்னதும் பக்தன் வந்து ஒத்துக்கிறான். ஆஞ்சநேயர் நேரில் வந்ததே பெரிய விஷயம், அது நம்ம கூட விளையாட வரேன்றாரே அது அதை விட பெரிய விஷயம், அதனால் என்ன நடந்தாலும் அதுக்காக வருத்தப்பட மாட்டேன் சாமி, நீங்கள் விளையாட வந்தால் மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறோம். சரின்னு ஆஞ்சநேயரும் ஒத்துக்கிறாரு. முதல் முறை அந்த ஃபஸ்ட் ரவுண்டுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ரவுண்டு விளையாடும்போது பார்த்தா ஆஞ்சநேயரால் ஜெயிக்க முடியல, பக்தன் ஜெயிச்சிட்டான். ஆஞ்சநேயருக்கு ஒரே வியப்பு. ஏன்னா உங்களுக்கு நிறைய புராண கதைகள் ஆஞ்சநேயரை பற்றி தெரிஞ்சிருந்தா ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், ஆஞ்சநேயருக்கு வந்து தோல்வி அப்படிங்கிறதே கிடையாது. ஏன் அப்படின்னா ராமநாமத்தையே அனுதினமும் சொல்லி அந்த ராமநாமத்தாலேயே அத்தனை விஷயங்களையும் ஜெயிச்சவர். ராமநாமத்தை மட்டுமே சொல்லி இந்த உலகத்தில் வெல்லவே முடியாத அத்தனை விஷயத்தையும் வென்றிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட பிறப்பே ஒரு வித்தியாசமான ஒரு பிறப்பு. அது மட்டும் இல்லாமல் நிறைய சக்திகள் அடங்கினவர், சிவனோட அம்சமாக சொல்லப்படுறவர். ராமாயணத்திலேயே ஒரு வலிமையான பாத்திரம் யார் அப்படின்னா வந்து ஆஞ்சநேயர். அவருக்கு ஈடு இணையான வீரனே ஆப்போசிட்டில் இருக்க மாட்டாங்க. ராவணனுக்கு ராமன் இருப்பார், இந்திரஜித்துக்கு வந்து லக்ஷ்மணன் இருப்பார். இந்த மாதிரி ஆஞ்சநேயருக்கு ஆப்போசிட்டில் யாருன்னு ஒருத்தரையும் சொல்ல முடியாது. அப்படி ரொம்ப வலிமையான பாத்திரம். அப்படிப்பட்ட ஆஞ்சநேயர் தோத்துறார். இவருக்கு ஒன்றும் புரியல. சரி ஏதோ ஒரு இதாக இருக்கலான்ட்டு அடுத்த முறை விளையாடுறாரு, அடுத்த முறை விளையாடுறாரு, இப்படி ஆறு முறை விளையாண்டார். ஆறு முறையுமே தோத்துட்டார். இவருக்கு ஒரே வியப்பு, இது வரைக்கும் நம்ம ராமநாமம் சொல்லி எந்த விஷயத்த செஞ்சும் தோல்வியே நமக்கு வந்தது கிடையாது. ஆனால் முதல் முறையாக நம்மளை ஒரு பக்தன், அது சாதாரண மானிடன் ஜெயிச்சிட்டானே அப்படின்னு சொல்லி சின்ன அவருக்கு ஒரு நெருடல். உடனே பக்தன்ட்ட சொல்றார், ஒரு அஞ்சு நிமிஷம் இருப்பா, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவனை விட்டு கொஞ்சம் தூரம் அவனுக்கு தெரியாத ஒரு இடத்துல வந்து தன்னை ஒழிச்சிக்கிட்டு ராமநாமத்தை சொல்கிறார். சொல்லி ராமனை கூப்பிட்றார். ராமர் வந்தது ராமர்கிட்ட கேட்குறாரு, பிரபு உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை, இந்த உலகத்தில் ராமநாமம் சொல்லி நான் எல்லா விஷயத்தையும் ஜெயிச்சிருக்கிறேன், இந்த ஒரு சாதாரண பையன் இவன்கிட்ட போய் தோத்துட்டனே அப்படின்னு சொன்னதும் அதுக்கு ராமர் சொல்கிறாரு, உனக்கு இப்போ என்னப்பா பிரச்சனை, உனக்கு என்ன கஷ்டம் அப்படின்னதும், இல்லை இந்த பையன் ஜெயிச்சிட்டான், ராமநாமம் என்றைக்கும் தோக்காதுன்னு எனக்கு வந்து ஒரு ஆழமான நம்பிக்கை இருந்தது, இப்படி பார்த்தா ராமநாமம் சொல்கிறேன் நான் தோத்துட்டேனே அப்படின்னு சொன்னதும் அதுக்கு ராமர் ரொம்ப சிரிச்சிட்டே சொல்கிறாரு, இப்போ கூட ராமநாமம் தோக்கலப்பா, ராமநாமம் தான் ஜெயிச்சிருக்கு அப்படின்னாரு. பிரபு எனக்கு சுத்தமாக புரியல, நானே வந்து அவன் என்னை தோக்கடிச்சிட்டானேன்ற வேதனையில் இருக்கேன், நீங்கள் வேறையா இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு சொன்னதும் அதுக்கு வந்து ராமர் அழகாக ஒரு விளக்கம் கொடுப்பார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, ராமனான என்னோட பக்தன் தானே நீனு அப்படின்னு கேட்பார். ஆமாம் சாமி உங்கள் பக்தன் தான். அப்போ நீ என்னை எங்கே வச்சிருக்கிற அப்படின்னதும், என்னோட இதயத்தில் உங்களை குடி வச்சிருக்கிறேன். அதாவது நான் வந்து உன் இதயத்தில் குடியிருக்கேன்னு சொல்கிறேன், அப்படி தானே? ஆமாம் சாமி உங்களுக்கு தெரியாதா, என் இதயத்தில் தான் நான் உங்களை குடி வச்சுருக்கேன். உன் கூட விளாண்டு உன்னை ஜெயிச்சானே அவன் யார்? அவன் என்னோட பக்தன் அப்படின்னதும், அப்போ அவன் வந்து உன்னை அவன் இதயத்தில் குடி வச்சிருப்பான் அப்படி தானே? ஆமாம் சாமி அப்படின்னதும், பா இப்போவுமா உனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அழகான விளக்கத்தை சொல்கிறார். நான் வந்து உன்னோட இதயத்தில் குடியிருக்கேன், என்ன உன் இதயத்தில் தாங்கியிருக்க நீ அவனோட இதயத்தில் குடியிருக்க. அதாவது ராமனும் ஹனுமனும் சேர்ந்து அவனோட இதயத்தில் குடியிருக்காங்க. இப்போ யார் ஜெயிப்பா அப்படின்னு கேட்டது இப்போ தான் ஆஞ்சநேயருக்கு ஒரு விஷயம் புரியுது. ஆமாம் இல்லை, நாம் ராமனை தாங்கியிருக்கோம், ராமனை தாங்கியிருக்க நம்மளை அவன் இதயத்தில் தாங்கியிருக்கானே, அப்போ ரெண்டு பேரோட வலிமை இருக்குமே. இப்போவும் பாரு, ராமநாமம் சொல்கிற ஆஞ்சநேயர் அவனுக்குள்ளே இருக்கார், அவரு தான் அவனை ஜெயிக்க வைக்கிறாரு. ராமநாமம் மட்டும் சொல்கிற தனியான ஆஞ்சநேயர் அவனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கார், அதனால தான் உனக்கு தோல்வி அப்படின்ற மாதிரி சொல்லுவார். இது ராம ராமன் சொல்கிறதால ஆஞ்சநேயர், இது வந்து ஆஞ்சநேயர் தோத்துட்டாரு அப்படிங்கிறதுக்கான கதை கிடையாது. ராமநாமம் கூட ஆஞ்சநேயரோட அனுமதியோட ஆஞ்சநேயரை மனசார நம்ம ஏற்றுக்கிட்டு சொன்னோம் அப்படின்னா உடனே ரெண்டு மடங்கான பலனை தரும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த கதையை சொல்லுவாங்களே தவிர இதில் வந்து ஆஞ்சநேயர் தோத்துட்டார் அப்படிங்கிறதுக்கான கதை இல்லை. இந்த கதையிலையும் ஆஞ்சநேயர் தோத்தும் இருக்க மாட்டார். ஏன் அப்படின்னா அந்த பக்தனுக்குள்ளே இருக்கிற ஆஞ்சநேயர் வந்து அவனை ஜெயிக்க வைக்கிறதுக்காக அவர் ராமநாமம் சொல்லிக்கிட்டு இருக்கிறார். அப்போ ஆஞ்சநேயர் ஜெயிச்சதாக தான் அர்த்தம். இதை ஏன் சொன்னேன் அப்படின்னா, நம்ம நிறைய பேர் வந்து ஸ்ரீராம ஜெயம் எழுதுவோம், இல்லை ராமநாமம் சொல்லுவோம். நம்ம வந்து முழு மனசாக சொல்லணும். அதுக்கு வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன். இன்றைக்கி ராமநவமி அப்படிங்கிறதால இது வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் எனக்கு சொன்ன விஷயம், நான் அதை வேற ஒருத்தவங்களுக்கு சொன்னேன். என்ன அப்படின்னா, அவங்க சொன்னாங்க, ராமநவமி அன்னைக்கு ஒரு புது நோட்டு, அதாவது ஸ்ரீராம ஜெயம் எழுதுறதுக்கு ஒரு புது நோட்டு வாங்கி நம்ம பூஜை அறையில் வச்சுட்டு ராமனை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு ஆஞ்சநேயரை மனசார நினச்சிக்கிட்டு சிகப்பு கலர் பேனா, ரெட் கலர் பென் இருக்கு இல்லையா, ஏன் இந்த சிகப்பு கலர் பெண்ணுங்கிறதையும் நான் சொல்கிறேன். அந்த சிகப்பு கலர் பெண்ணால் நம்ம மனசு ஒன்றி ஒரே ஒரு முறை ஆஞ்சநேயரை ஆஞ்சநேயரை கூப்பிட்டு நம்ம மனசில் நிப்பாட்டிக்கிட்டு ஸ்ரீராம ஜெயத்தை ஒரே ஒரு முறை எழுதுனா கூட ஆஞ்சநேயரோட அருளால் நம்ம என்ன நினச்சி எழுதுகிறோமோ, அதாவது இந்த பிரச்சனை தீரணும்னு நம்ம வச்சுருப்போம்ல, நம்மளுக்கு பண பிரச்சனை இருக்கலாம், நிறைய பேர் வந்து கடன் தான் சொல்கிறாங்க, கடன் பிரச்சனை இருக்கலாம், பண பிரச்சனை இருக்கலாம், வருமான பிரச்சனை இருக்கலாம். இதுக்காக நம்ம எழுதணும் அப்படின்னா ஆஞ்சநேயரோட துணையால் ஸ்ரீராம ஜெயம் உடனே சித்திக்கும். ஏன் அப்படின்னா தோல்வியே கண்டிராத வீரன் அவர் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை கூப்பிட்டு நம்ம என்ன சொல்ல போகிறோம் ஆஞ்சநேயர்கிட்டனா, என்னோட கடனை என்னால் அடைக்க முடியல, நான் ஸ்ரீராம ஜெயம் எழுத போகிறேன் என் கடன் அடையிறதுக்காக, நீங்கள் துணை இருந்து என் கடனை எனக்கு அடைச்சி கொடுக்கணும், ஸ்ரீராம ஜெயத்தோட முழு பலனும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இன்னைக்கு ஒரு புது நோட்டு வாங்கி ஒரு புது பேனா, சிகப்பு கலர் பேனா வாங்கி உங்கள் பூஜை அறையில் உட்காந்து ஒரே ஒரு முறை ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு மனசார எழுதுனா கூட அதுக்கான முழு பலன் கிடைக்கும். இன்னைக்கு யாரெல்லாம் ராம அப்படிங்கிற வார்த்தையை சொன்னாலே அவங்களுக்கு பலன் கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு ராமநவமி, ராமநாமம் எங்கெல்லாம் ஒலிக்கப்படுதோ, ராமனோட பெருமை எங்கெல்லாம் பேசப்படுதோ அங்கே அவர் வந்துடுவார். இதை நான் வந்து எனக்கு ஒரு குரு சொன்னார். அதை சொன்னப்போ நான் சகஜமாக பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஒருத்தர்கிட்ட நான் சொன்னேன், என்னென்னா ஒரு மூணு வருஷமாக வேலை கிடைக்காம கடனை அடைக்கிறதுக்கு கைமாத்தா இங்கே வாங்குறது அங்கே வர்றதுக்கு மாற்றி மாற்றி வாங்கி மாட்டிக்கிட்டு இருந்த ஒரு பர்சன். நான் சொன்னேன் இப்படி ஒரு விஷயம் இருக்குன்ட்டு. நான் அவர்கிட்ட சொல்லும்போது ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு ராமநவமி வர மாதிரி இருந்தது. அவர் அதை செஞ்சு வெறும் எட்டே நாளில் வேலை கிடச்சிது. இது ஒரு வியப்பான விஷயம். அவர் அதை வந்து ஒரு அக்கா கிட்ட சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவங்களுக்கு திருமணமாகி மூணு வருஷமாக வந்து குழந்தை இல்லை. அப்படி இருக்கிற சமயம் அவர் அவங்க கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ராமநவமி வரப்போது அன்னைக்கு ஒரு புது நோட்டும் ஒரு சிகப்பு கலர் பேனாவும் வாங்கி ஸ்ரீராம ஜெயம் விடாமல் எழுதிட்டு வாங்கன்னு. அவங்க கிட்டத்தட்ட ஒன்றரை மாதம் எழுதி அவங்களுக்கு வந்து குழந்தை நின்னுது. அதையும் கூட என்கிட்ட சொன்னார். இன்னைக்கு காலையில இது எனக்கு அவர் நினைவுபடுத்தினதால தான் இன்னைக்கு இந்த பதிவு. இதை வந்து ராமநவமி அன்னைக்கு தான் செய்யணும் அப்படின்னு கிடையாது, நீங்கள் என்னைக்கு வேணால் செய்யலாம். ராமநவமி அன்னைக்கு செய்கிறதால கூடுதலாக உடனே வேலை செய்யும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ராமநவமியை குறிப்பிட்டிருக்கேன். நீங்கள் என்னைக்கு வேணும்னாலும் இதை செய்யலாம், நிச்சயமாக அது உங்களுக்கு வேலை செய்யும். மறக்காமல் எல்லாரும் ஒரு நோட்டு வாங்கி சிகப்பு கலர் பேனாவால் ஸ்ரீராம ஜெயம் எழுதுங்க. ஏன் சிகப்பு கலர் அப்படின்னா, ஆஞ்சநேயர் வந்து செந்தூரம் பூசி இருக்கிறத அவரோட வழக்கமாக வச்சிருப்பாரு. இந்த செந்தூரம் பூசப்பட்ட ஆஞ்சநேயர் அந்த ஸ்ரீராம ஜெயத்தில் இருக்கிறதா ஐதீகம். அதனால தான் சிகப்பு கலர் பேனா. அதே மாதிரி கடனை போக்கக்கூடிய வருமானத்தை தர பொருட்கள் எல்லாமே சிகப்பு நிறம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால சிகப்பு நிறத்தை நம்ம பயன்படுத்தும் போது அது இன்னும் கூடுதலாக பலன் தரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இது நிறைய பேருக்கு நடந்தும் இருக்கு. நம்பிக்கையோடு பண்ணால் உங்களுக்கும் நடக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.